ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் ஏழாவது அதிகாரம் மக்கட்பேறு, அதில் பத்தாவது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல்.
ஒரு குழந்தை அவங்க அப்பாவுக்கு என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்னா, இந்த குழந்தைய பெறறதுக்கு இவங்க அப்பா எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்காரோ, எவ்வளவு தவம் பண்ணாரோ, எவ்வளவு தவம் பண்ணி எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா இப்படி ஒரு நல்ல குழந்தை இவங்களுக்கு கிடைச்சிருப்பான் அப்படின்னு மத்தவங்க சொல்ற மாதிரி நடந்துக்கணுமா. புரியுதா? அது வந்து அப்பாவுக்கு செய்யற உதவின்றாரு, கடமை இல்ல, உதவி. தடந்தா தடம் மாறி போயிடாம, தப்பு தப்பா வாழாம, நல்ல விதமா வளர்ந்து நல்ல விஷ செயல்களெல்லாம் செய்து மக்களால பாராட்டப்படுற மாதிரி இருந்தா அது வந்து அவங்க அப்பாவுக்கு அவன் அந்த குழந்தைங்க செய்யற உதவி. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க மத்தவங்க எல்லாம், இப்படி ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இவங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணாங்களோ அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால நீங்க நல்ல குழந்தைங்களா வளர்ந்து உங்க அப்பா அம்மாவுக்கு உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்து அவங்க மனசும் வயிறும் குளிரும்படியா வாழ்ந்து காட்டணும். சரியா? ஓகே. திருவள்ளுவர் தாத்தா உங்களுக்காக பத்து பாடலை எழுதியிருக்காரு. அந்த பத்து பாடல்ல இருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி சிறப்பா வாழணும். சரியா? ஓகே.